அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா, மேஷ ராசிக்காரர்களால ஏன் மற்றவர்களை நம்ப முடியவில்லை? இந்த வாழ்க்கையில எல்லாமே நம்மளோட பொறுப்பு, நம்ம தான் எல்லா நம்மளோட வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் செய்யணும் அப்படின்னா கூட மற்றவர்களோட உதவி இல்லாம அல்லது மற்றவர்களோட அந்த துணை இல்லாம நம்மளால விஷயங்களை செய்ய முடியாது இல்லைங்களா? நம்ம டெய்லி யாரு கூடயாவது பழகணும், உறவுகள், சொந்த இரத்த பந்தங்கள், நண்பர்கள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு உறவு நிலைகள்ல தான் நம்மளோட வாழ்க்கை அடங்கி இருக்குது. அந்த உறவு முறைகள்ல ஏன் அந்த நம்பிக்கையற்று போகக்கூடிய நிலை மேஷ ராசிக்காரர்களுக்கு வருது அப்படிங்கறதான் இந்த வீடியோல கொஞ்சம் டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா ரெண்டு செக்ஷனா இருக்க போகுது. அதாவது ஏன் நம்ப முடியல அப்படிங்கிறதுக்கான காரணம் அது முதல் செக்ஷன்லையும், ரெண்டாவது செக்ஷன்ல அதுக்கான தீர்வுகள், இந்த உறவுகள் கூட சந்தோஷமாக அல்லது இணக்கமாக போறதுக்கான தீர்வுகள் மேஷ ராசியின் அடிப்படையில அந்த செக்ஷன்ல இருக்க போகுது. டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். மேஷ ராசி காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் ராசியா வரக்கூடிய இந்த ராசியானது செவ்வாயோட ஆதிபத்தியம் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு சரராசி. பொதுவாகவே மேஷ ராசிக்காரர்கள் ரொம்ப கோவக்காரங்கப்பா, ரொம்ப அவசரப்படுவாங்க. இந்த மாதிரி பொதுவா சொன்னா கூட மேஷ ராசியோட தன்மை என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த ஆளுமை, நல்ல லீடர்ஷிப், குடும்பத்துக்காக தன்னை வருத்தக்கூடிய ஒரு பண்பு, மற்றவர்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு பண்பு. ஆனா வெளியில பார்க்கும்போது அந்த ஒரு அக்ரெசிவ்னஸும் கோபமோ கோபக்காரர் மாதிரியும் அந்த உருவகப்படுத்தி வச்சிருப்பாங்க. இப்போ இந்த செக்ஷன்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மேஷராசிக்காரர்களால மற்றவர்களை ஏன் நம்ப முடியவில்லை அப்படிங்கிறது தான். அதுக்கான முதல் காரணம் என்ன அப்படின்னா, உங்களோட ஸ்பீடு, உங்களோட பேஸ்ன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த பேஸுக்கு மற்றவர்கள் சரியா வரமாட்டாங்க. இது ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா மேஷராசிக்கு ஒரு விஷயத்தை உடனடியாக முடிக்கணும். இப்போ ஒரு பத்து பேர் இருக்கிறாங்கன்னா அந்த இடத்துல முதல் ஆளா போய் நிற்பாரு, முதல்ல அந்த வேலையை முடிப்பார் மேஷராசிக்காரர். இது உங்க கூட சேர்ந்து இருக்கிறவர்களால அல்லது உங்க கூட பயணிக்கிறவர்களால முடியாது. இது ஒரு மிகப்பெரிய ரீசன். அதனாலே நீங்க வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆவீங்க, நம்மள மாதிரி யாரும் இல்லையா, நம்மளோட வேவ் லென்த்துக்கு சரியான ஆட்கள் இல்லையே அப்படிங்கிற மாதிரி. சில பேர் கிடைச்சா கூட எல்லா வாழ்க்கையில எல்லா தருணத்திலையுமே அது கிடைக்காது, அந்த மாதிரியான ஒரு துணை. இது நம்மளால மற்றவர்கள் மேல முழுமையான நம்பிக்கை வைக்க முடியாம போறதுக்கு ஒரு காரணமா இருக்கும். ரெண்டாவது வந்து நீங்க ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருப்பீங்க. அதாவது வெளிப்படையா ஒரு விஷயத்த உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசாமல் அப்படியே, அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, அப்படியே அதை வந்து சொல்லக்கூடிய ஒரு நபரா இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு இரட்டைப்படை தன்மைகளோட பழகக்கூடிய நபர்கள் ஆக மாட்டாங்க. இதுவும் நீங்க வாழ்க்கையில நிறைய சந்திச்சிருப்பீங்க. போலியான மனிதர்கள், ஸ்திரமற்ற மனிதர்கள், இன்னைக்கு ஒன்று சொல்லுவாங்க, நாளைக்கு ஒன்று சொல்லுவாங்க, இன்னைக்கு ஒன்று செய்வாங்க, நாளைக்கு ஒன்று செய்வாங்க. இந்த மாதிரி மனிதர்கள் கூடலாம் உங்களுக்கு எப்போதுமே செட் ஆகாது. அதனாலேயே அந்த மாதிரி நபர்களை வெறுக்கிறதுனால உங்களுக்கு அது ஒரு காரணமாக இருக்கலாம். மூணாவது என்ன பெரிய ரீசன் அப்படின்னா, மேஷராசிக்காரர்கள் இந்த சம்பிரதாயம், சாங்கியம், முன்னோர்கள் நமக்கு கொடுத்த அந்த அடையாளம், முன்னோர்கள் செஞ்சுட்டு வந்த அந்த கடமைகள், இது எல்லாத்தையுமே தவறாம செய்யணும்னு நினைக்கக்கூடிய அந்த பரம்பரை பெருமை அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, இதெல்லாம் நிலைநாட்டக்கூடிய ஒரு ராசி. இதுக்கெல்லாம் யாராவது அகெயின்ஸ்டா வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிடிக்காது. ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா அதன்படி தான் செய்யணும். இதை வந்து பர்ஃபெக்ஷனிசம்னு சொல்லலாம். ஆனால் இது வந்து ஓவர் பர்ஃபெக்ஷனிசம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது மாடர்ன் டேஸுக்கு தகுந்த மாதிரி சிந்திப்பீங்க, ஆனால் பழமையை கைவிட மாட்டீங்க. பழைய பழக்க வழக்கங்களாகட்டும், நம்ம அப்பா தாத்தா அவங்க பழகி வச்ச அந்த ஒரு விஷயங்களாகட்டும், ஈவன் தொழில கூட இந்த பரம்பரை தொழிலை அதிகமாக விரும்பக்கூடியது மேஷ ராசி மேஷ லக்னக்காரர்கள் தான். மேஷத்துல லக்னாதிபதி இருந்தாலும் இது பொருந்தும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த குணம் அதிகமாக இருக்கிறதுனால, அந்த ஒரு ரூட், நம்மளோட ரூட்டை வந்து கைவிடாம இருக்கணும்னு நீங்க நினைக்கிறதுனால அதை யாராவது எதிர்த்தாங்க அல்லது அது செய்யாதவங்க, அந்த பரம்பரை மானத்தை காப்பாற்றாதவங்க, பரம்பரை வழிகளை பின்பற்றாதவங்கள உங்களுக்கு பிடிக்காது. அது கூட ஒரு காரணமா இருக்கும். இது ஒரு பெரிய ரீசன் இந்த மூணு. இதுல இன்னொரு விஷயத்தையும் சேர்த்துக்கலாம். குடும்பத்து மேல அதீதமான அக்கறை, குடும்பத்தை ஒரு காவலன் மாதிரி காத்துட்டு இருக்கக்கூடிய அந்த தன்மை. குடும்பத்துக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்க தான் முதல்ல போய் நிப்பீங்க. அது எந்த சொந்தமா இருந்தாலும் சரி, உங்களோட ரத்த உறவுகளா இருந்தாலும் சரி, இல்ல பொண்ணு கொடுத்த வழி, பொண்ணு எடுத்த வழி, எல்லா வழியுமே ஒரு சின்ன நான் வந்து உங்க உறவுக்காரன், தூரத்து உறவுக்காரன், எனக்கு இந்த சப்போர்ட் வேணும்னா முதல்ல போய் நிற்கிறது மேஷராசிக்காரர் தான். அந்த அளவுக்கு அந்த உறவு முறைகளுக்கு அதீத மரியாதையும் அதீத மதிப்பும் கொடுக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு அதன் வழியில வரக்கூடிய, ஏன்னா உங்களை இன்டென்ஷனோட யூஸ் பண்ணிக்குவாங்க. நம்மளோட இந்த உறவுகள் மேல உள்ள அக்கறையை சில தவறான உறவுகள் மிஸ்யூஸ் பண்ணிக்குவாங்க. இதுவும் உங்க வாழ்க்கையில நிறைய பார்த்திருப்பீங்க. அதனாலேயே நீங்க ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிருப்பீங்க இந்த உறவு முறைகள். இதெல்லாம் தான் காரணம். இதுக்கெல்லாம் தீர்வுகள் எதுவும் உண்டா? இந்த உறவு நிலைகள்ல ஏன் நம்ப முடியல அப்படிங்கிறதுக்கான தீர்வுகள். முதல் தீர்வு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது மேஷராசினாலே அக்ரஸிவான ஒரு ராசி, எதனாலும் சீக்கிரம் முடித்து கொடுக்கக்கூடிய, முதல்ல செய்யக்கூடிய அப்படிங்கிற அந்த ராசிங்கிறதுனால நிறைய பேருக்கு உங்களோட அந்த வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாது. இது ரியாலிட்டியில உண்மை. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, சில நிலைகள்ல அதை பொறுத்து போகணும். ஏன்னா நம்ம வந்து உலகத்துல வந்து பயணம் பண்றது எப்போதுமே தனியா பயணிக்க முடியாது. நமக்கு துணை யாராவது வேணும், நாம யாருக்காவது ஒரு துணைக்கு போகணும். அப்படிங்கும்போது ஒரு ஆவரேஜான வேகத்துல போக பழகிக்கணும். அவசரப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த தீர்வுகளோட முதல் பாயிண்ட். அவசரமே படக்கூடாது. மேஷராசிக்கு அவசரங்கிறது பெரிய பலவீனம். நீங்க அது பலமா தெரியலாம் உங்களுக்கு, நான் சீக்கிரம் செஞ்சு முடிச்சிட்டேன் அதனால என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா அது கிடையாது. அவசரமா செஞ்சு முடிக்கிறதுனால புதிதாக எழக்கூடிய வாய்ப்புகளை, புதிதாக வரக்கூடிய நல்ல மனிதர்களை நீங்க இழந்திருப்பீங்க நிறைய சூழல்கள்ல. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும், டக்குன்னு போய் அவசரப்பட்டு கையை நீட்டிடுவோம். ஆனா அதுக்கப்புறம் தான் தெரியும் அவர் மேல தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி, அவர் நல்லவர், இன்னசென்ட் அப்படிங்கிறது தெரியும். இது எல்லாமே அந்த அவசரத்தினால வரக்கூடிய தன்மை. இதை நம்ம மேஷராசி நிறைய பேர் நிறைய இடங்கள்ல சந்திச்சிருப்போம். இந்த அவசரப்படுதல் அப்படிங்கிறத முதல்ல கட்டுப்படுத்தணும். அதுக்கு மெடிடேஷன் பண்ணீங்கனாலே போதும். முடிஞ்ச அளவுக்கு மனசை கட்டுப்படுத்துறது, எண்ணங்களை கட்டுப்படுத்துறது, அந்த தாட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிதீவிரமாக போக விடாமல் அந்த குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி கட்டி வைக்கிறது, இதெல்லாம் செய்யும்போது அந்த அவசரப்படக்கூடிய குணம் அப்படிங்கிறது குறையும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதலே சொன்ன மாதிரியான அந்த மனிதாபிமானம், அக்கறை, அந்த குடும்பத்து மேலே இருக்கக்கூடிய அக்கறை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். ஆனால் எதிராளியோட மனநிலை, அவங்களோட எண்ண ஓட்டங்களை முடிந்த அளவுக்கு முதல்லயே அனலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கிறது நல்லது. இது கஷ்டம்தான். ஏன்னா நம்மளோட குணம் ஒன்று இருக்கும்போது அதை யூஸ் பண்றதுக்கு ஒருத்தர் ட்ரை பண்றாருங்கும் போது அவரு மனுப்புலேட் பண்றதுக்கு எந்த வகையிலையுமே தயாரா இருப்பார். அப்போ அவரை வந்து நம்ம சென்ஸ் பண்றது அப்படிங்கிறது குறைவு தான். ஏன்னா வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை வந்து மீறவே மாட்டீங்க. அந்த வாக்கை எப்பாடுபட்டாவது அதை செஞ்சிருவீங்க. ஆனா அது நல்லவங்களுக்கு செய்யறோமா, சரியானவங்களுக்கு அந்த உதவி கிடைக்குதாங்கிறது தான் பிரச்சனை. இதை ஆரம்பத்திலேயே என்ஷூர் பண்ணிடணும். ஒரு வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடியே நம்ம அதை என்ஷூர் பண்ணிடணுங்கிறது தான் இந்த பாயிண்ட். மூணாவது என்ன அப்படின்னா அந்த பழமையான விஷயங்களை தூக்கி பிடிக்கணுமா? கண்டிப்பா தூக்கி பிடிக்கணும். அதுல எந்த மாற்றமும் செய்ய வேண்டியதில்லை. ஆனா அதை இன்னொருத்தருக்கு அழுத்தக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொருத்தருமே இந்த உலகத்தை ஒவ்வொரு மாதிரி நம்ம பார்ப்போம். ஒருத்தர் வந்து பழமையான விஷயங்களை ரொம்ப பிடிச்சி போய் அதை செஞ்சுக்கிட்டு இருப்பார், மேஷராசிக்காரர்கள் மாதிரி. சில பேர் வந்து புதுமையான விஷயங்கள், பழையதெல்லாம் எனக்கு பிடிக்காதுப்பா, அதெல்லாம் வந்து செட் ஆகாது நமக்கு அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கு அது பிடிச்சிருக்குதா நீங்க செய்யுங்க, அதை அழுத்த வேண்டாம். அழுத்துறதுனால என்னன்னா அவங்களுக்கும் ஒரு தர்ம சங்கடம், அதை கேட்காதனால உங்களுக்கும் ஒரு தர்ம சங்கடம். ஸோ இது எல்லாருக்கும் சேர்ந்து அந்த சூழ்நிலையே தர்ம சங்கடமா மாத்தி விட்டுரும். இதெல்லாம் போக மிக மிக முக்கியமானது என்ன அப்படின்னா சொந்தக்காரர்கள் எல்லார்ட்டையுமே ஒரு சுமூகமான உறவை வச்சுக்கணும் மேஷராசிக்காரர்கள். ஏன்னா வெளிநபர்களை விட சொந்தக்காரர்கள் உங்களுக்கு எந்த நேரத்திலையும் பிரச்சனைகளையும் குழி தோண்டுத வேலைகளையும் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த மேஷராசிக்கு மட்டும் அந்த ஒரு பிரச்சனை. மேஷராசி, மேஷ லக்னம், மேஷத்துல லக்னாதிபதி அமர்ந்தவங்க உங்களுக்கு முழுக்க முழுக்க அடுத்தவங்களால தான் நன்மைகள் கிடைக்கும். நீங்க அதை பார்த்தீங்கனாலே தெரியும். ஃப்ரெண்ட்ஸு ஹெல்ப் பண்ணுவாங்க, தெரிஞ்சவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, கூட வேலை செய்யறவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் செய்யற அந்த ஹெல்ப்பை விட நமக்கு சொந்தக்காரங்க செய்யற ஹெல்ப் கம்மியாக தான் இருக்கும். நம்ம தான் போய் போய் நிற்போம். அதனால முடிஞ்ச அளவுக்கு சுமூகமான உறவை மெயின்டைன் பண்ணிட்டு தள்ளி வந்துடணும். கடமைகளை செய், பலனை எதிர்பார்க்காதேங்கிற மாதிரி தான் இந்த சொந்தக்காரர்கள் வழியில நீங்க அப்படி ஒரு மைண்ட் செட்டை நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். இந்த வீடியோ கிட்டத்தட்ட நமக்கு வந்து மேஷராசிக்காரர்களுக்கு ஏன் இந்த உறவு முறைகள்ல அவ்வளவு சவால், ஏன் நம்ப முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன தலைப்போட இந்த வீடியோ ஆரம்பிச்சது. அதுக்கான காரணங்களையும் பார்த்தோம், அதுக்கான தீர்வுகளையும் பார்த்தோம். இது ஜென்ரலாக நம்ம பார்க்கக்கூடிய அந்த மேஷராசிக்கான rasi palan வீடியோ மாதிரி இல்லாம சில உளவியல் பக்கங்களை இது உங்களுக்கு திறந்து காமிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எந்த அளவுக்கு உண்மை அல்லது எவ்வளவு பர்சன்டேஜ் சரியா இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா இதை நீங்க ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.